கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் வசனம் 19. சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். கர்த்தர் சாமுவேலோடு கூட இருக்கும்படியாக அவர் எவ்வாறாக வளர்ந்தார் என்பதை பற்றி இப்பதிவில் காணலாம். மலடியாயிருந்த அன்னாள் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிடுகிறார். சாமுவேல் பால் மறந்த பின்பு அவர் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவரை கர்த்தருக்கே ஒப்புக்கொடுக்கிறேன் என்று அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்தில் விட்டு செல்கிறார். சாமுவேல் அங்கே கர்த்தரை பணிந்து கொள்கின்றார். பின்பு சாமுவேல் ஆசாரியனாகிய ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் கர்த்தர் சாமுவேலை கூப்பிடுகிறார். கர்த்தர் கூப்பிடுகின்றார் என்று அறிந்தபோது சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்கிறார். நாமும் சாமுவேலைப் போல கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவருக்கு பணிவிடை செய்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிவோமானால் கர்த்தர் நம்முடனே கூட இருப்பார்.